Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து இது வந்து ஸ்டூடெண்ட்டு தைச்சதான ஒரு ஃப்ராக்கு. இது வந்து ஃப்ரெண்டு கிளாத்து. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தச்சு முடித்தாச்சு. இதில் வந்து ஒரு 2 லேயர் வர்ற மாதிரி, இந்த மாதிரி அடுக்கடுக்காக வந்து ஒரு 2 லேயர் வர்ற மாதிரி, ஃபஸ்ட்டு இங்கேன ஒரு லேயரு, இங்கேன ஒரு லேயர் வர்ற மாதிரி வச்சு இது வந்து கிளாத்து வெளியில் வாங்கி தச்சு முடிச்சிட்டாங்க. நம்மளுடைய பிகினர்ஸுடைய ஒர்க் தான் இது. இதில் இப்போ வந்து லேஸு நம்ம இது வந்து Elastic வச்சு தைக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம வந்து Elastic வச்சு தைச்சி பிகினர்ஸுக்கு நம்ம வீடியோ போடவே இல்லை. இப்போ வந்து இதில் எப்படி Elastic பதிக்கிறதுன்னு பார்த்துடலாம். அது ஆல்ரெடி வந்து எல்லாமே தச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து 1 இன்ச்சு Elastic வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து இது உள்பக்கம், இது வெளிப்பக்கம், இது வந்து உள்பக்கம். இந்த உள்பக்கத்தை வந்து இப்படி வச்சுட்டு இப்போ அவங்க அனுப்பிச்சிருக்கிற மாடல் வந்து எப்படின்னா இந்த இடத்துல வந்து Elastic வரும், அந்த மாதிரி தான் அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம சாதாரணமாக பெட்டிக்கோட்டு தைப்போம்ல, அதே மாதிரி நெக்குமே வந்து வைடாலாம் இறக்காமல் போட் நெக் மாதிரி வச்சுட்டு, இது வந்து ஃப்ரெண்டு போட் நெக் மாதிரி வச்சுட்டு பெட்டிக்கோட்டுக்கு மாதிரியே கட் பண்ணி கொஞ்சம் பெருசாக மட்டும் கட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இப்போ நம்ம Elastic வச்சு பதிக்கணும். இப்போ எப்படி பதிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம அந்த இடத்த வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு நல்ல பக்கம் இருக்கிற அந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக அந்த இலாஸ்டிக்குடைய சென்டர் பாயிண்ட்டாக வர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த ஓரத்தில் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு நமக்கு Elastic வேண்டாம். அதுக்கப்புறமா இருக்கிறதுல வந்து இது வந்து கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல நாட் போட்டுக்கோங்க, பிரிஞ்சு வந்துடும் இல்லாட்டி. போட்டுட்டு இலாஸ்டிக்கை வந்து கட் பண்ணி விட வேண்டாம், இந்த மாதிரி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு நமக்கு கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இது எவ்வளோ வரும் அப்படின்றது தெரியலை. இப்போ ஒரு பாயிண்ட்டை வந்து மிஷினில் ஏற்றிருக்கோம். இதோடைய இன்னொரு பாயிண்ட்டை வந்து விரலை வச்சு இப்படி அமுக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு லைட்டாக இப்படி தச்சு விட்டுக்கிட்டு இப்போ இந்த Elastic வந்து இந்த தையலில் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் இருக்கிற மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. வச்சுட்டு இப்படியே இழுத்துடலாம். இது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இருக்குல்ல இப்படி. இது வந்து இப்போ சாதாரணமாக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி இழுக்கணும். இந்த விரல் வச்சு பிடிக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, இல்லாட்டி அப்படியே வந்துடும். ரொம்ப டைட்டாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லூஸாக வேணும்னா கொஞ்சம் லைட்டாகவே லூஸ் விட்டு அப்படியே தைங்க. இலாஸ்டிக்கில் ஒரு பக்கத்துக்கு மட்டும் இப்போ தைக்கிறோம்.
இந்த பாயிண்ட் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. இதை இப்போ இப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு நம்ம அந்த பக்கம் வந்து 2 இன்ச்சுக்கு விட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சுக்கு விட்டுட்டு இதை வந்து நாட் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு திரும்ப இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து ரெண்டாவது தையல் போடுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு பக்கம் தைச்சதுனால. இப்போ அடுத்த தையலை வந்து இப்படியே கொண்டு வந்துடலாம். மேலே பக்கத்துக்கு எவ்வளோ சுருக்கம் விட்டு எப்படி லூஸ் கொடுத்து தைச்சிங்களோ அதே மாதிரியே வந்து ஈவனாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பாயிண்ட்டை வந்து அப்படியே நாட் போட்டுடலாம். இதை வந்து இப்போ திருப்பி பார்க்கலாம். இந்த இடம் வந்து ஃபுல்லாக நமக்கு சுருக்கமாயிருச்சு. இப்போது இதே மாதிரியே வந்து பேக் சைடுலேயும் இலாஸ்டிக்கை வச்சுட்டு இந்த ஃப்ராக்குடைய மாடல் அந்த மாதிரி தான். அது கொண்டாயா பேக் சைடு கொண்டா. இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு. இப்போ நம்ம இதில் வந்து சுருக்கம் வச்சு அடிக்கலை, சும்மா தான் அப்படியே தச்சு வச்சுருந்தோம். இது மேலே வந்து நம்ம எலாஸ்டிக் வச்சதுனால இப்போ நமக்கு இந்த இடம் வந்து சுருக்கமாயிருச்சு. இப்போது இது வந்து இதோடைய பேக் சைடு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட் நெக்கே வச்சுட்டு இந்த இடத்துல வந்து இந்த ஷேஃபில் நெக் கட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து இந்த பாயிண்டில் ஒரு ஷோ பட்டன் மட்டும் வச்சுருவோம். வச்சிட்டோம்னா இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் நல்லா தெரியும். இது வந்து பேக் சைடு. இப்போ இந்த பேக் சைட்லேயுமே இதே மாதிரி உள் பக்கத்தில் இந்த எலாஸ்டிக்கை வச்சு தைச்சிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணி அப்படியே நெட்டாக ரெண்டு பீஸையும் சேர்த்து ஒரு ரெண்டு பக்கமே தையல் போடுறது தான். இதில் வேறு எந்த வேலையுமே இல்லை. இது அவங்க அனுப்பிச்சிருந்த டிசைன் வந்து இந்த டிசைன் தான். இது மேலே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல்லேருந்து அப்படியே கீழே பாயிண்ட் வரைக்கும் ஒன்று போல் அப்படியே ரெண்டு பக்கம் தச்சு விட்டுட்டு கீழே வந்து அப்படியே மடித்து அடித்து விட்டுறணும். அவ்வளோதான் இந்த ஃப்ராக்குடைய வேலை. இதை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.